மகாலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருது. இந்த விரதத்தை ஏன் மேற்கொள்ளணும், இந்த விரதத்தை மேற்கொண்டா எந்த விதமான நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும் போன்ற தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஒரு காலத்துல சாருமதி என்ற பெண் தன் கணவர் மற்றும் குழந்தைகளினோட நலனுக்காகவும் குடும்பத்தினோட செல்வ நிலை உயரத்திற்காகவும் இந்த விரதத்தை மேற்கொண்டாங்களாம். இவங்களோட விரதத்துல மனம் மகிழ்ந்து மகாலட்சுமி தாயார் காட்சியளித்து இவங்க கேட்ட வரத்தை கொடுத்தாங்களாம். அந்த நாள் முதற்கொண்டு இந்த விரதம் பெண்களால் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதத்தை திருமணம் ஆகாத பெண்கள் மேற்கொண்டா நல்ல கணவர் கிடைப்பாங்களாம். திருமணமான பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். நல்ல குழந்தைகளோட உடல் நலம் மேம்படும். குடும்பத்தினோட செல்வ நிலை மேன்மேலும் உயருமா. இந்த விரதத்தை மேற்கொண்ட அஷ்டலட்சுமிகளினோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். தனானா செல்வம், தன்யனா உணவு, வீரனா வீரம், விஜயானா வெற்றி, ஆரோக்கியம்னா உடல் நலம், சந்தானனா நல்ல குணமுள்ள ஒழுக்கமுள்ள சந்ததியினர், கஜானா சக்தி, வித்யானா அறிவு. இந்த 8 ஆசீர்வாதங்களும் மகாலட்சுமி தாயாரிலிருந்து நமக்கு கிடைக்கும். இவ்வளவு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய இந்த விரதத்தை நாமும் மேற்கொண்டு நற்பலன்களை பெறலாம். இந்த விரதத்தை கலசம் வச்சு தான் வழிபடணும், நிறைய செலவு பண்ணி தான் செய்யணும்ன்றது கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு நீங்க மனதார உள்ளம் உருகி வழிபட்டாலே போதும், நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களால் என்ன முடியுமோ, ஒரு சின்ன நெல்லிக்கனி இருந்தால் போதும். இல்லை உங்களால் சக்கரை பொங்கல் செய்ய முடியும்னா அதை செஞ்சு மனதார அம்மாவை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களோட செல்வ நிலை படிப்படியாக உயரும். நீங்க பக்தியோட ஒரு விஷயத்த செய்யறப்போ கண்டிப்பா அந்த அம்மன் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. நீங்களும் செஞ்சு பலன் பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.